இலங்கை கடற்பகுதியில் இழு வலைகளை பயன்படுத்தி இந்திய மீனவர்கள் மீன்பிடிப்பதை தடுக்க முடியவில்லை என்றால் சுட்டுப்பிடித்து மீனவர்களை கைது செய்து படகுகளை பறிமுதல் செய்ய வேண்டும். யாழ் மாவட்ட மீனவ சம்மேளனம் தமிழக மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். தமிழகத்தில் மீன்பிடிக்க தடைக்காலம் ஏப்ரல் 15 முதல் ஜூன் 15ஆம் தேதி வரை 61 நாட்கள் மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டு அமலில் இருந்து வருகிறது. இந்த தடைக்காலத்தில் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட துறைமுகங்களில் படகுகள் சீரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். 2 மாதங்கள் தமிழகத்தில் மீன்பிடி தடையால் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை. இதனால் இலங்கை மீனவர்கள் இழுவலை மீன்பிடிப்பு அச்சுறுத்தல் இன்றி மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கை யாழ் மாவட்ட மீனவ சங்க சம்மேளன தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழகத்தில் மீன்பிடி தடையால் 2 மாதங்கள் இலங்கை கடற்பகுதியில் இழுவலை அச்சமின்றி நிம்மதியாக மீன்பிடித்து வந்ததாகவும், இதனால் அதிக அளவில் மீன்பிடிக்க முடிந்ததுடன் இலங்கை வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் மீனவர்கள் வாழ்வாதாரம் மேம்பட்டுள்ளது. இதனால் இந்திய மீனவர்கள் மீன்பிடி தடைக்காலம் ஒரு வாரத்தில் நிறைவடைந்து மீன்பிடிக்க வர உள்ளனர். இலங்கை கடற்பகுதியில் இழு வலைகளை பயன்படுத்தி மீன்பிடிப்பதை இந்திய இலங்கை அரசுகள் தடுக்க வேண்டும். இல்லையென்றால் இலங்கை கடற்படையினர் இந்திய மீனவர்களை தடுக்க முடியவில்லை என்றால் அவர்களை சுட்டு பிடிப்பதுடன் மீனவர்களை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும், படகுகள் பறிமுதல் செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். இலங்கை மீனவ சங்கத்தினர் இவ்வாறு கூறியது தமிழக மீனவர்களுக்கிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஆனால் இதை வந்து நாங்கள் மீண்டும் மீண்டும் கதைத்து கொண்டிருப்பதில் எந்தவித பிரயோசனம் இல்லைமாய் தெரிகிறது. எமக்கு கடற்படை எமது தோளோட தோள் நின்று எமக்கு இரு பக்கபலமாக செயல்படுத்த வேண்டி எமது இந்திய இழுவமடி படகை வராமல் தடுக்க வேணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் எமது கடற்தொழில் அமைச்சருக்கும் எமது ஒரு முக்கியமான அறிவித்தலை கொடுக்கின்றோம். இந்த இனியாதல் இந்த இந்திய இழுவமடி படகுகள் இந்த எங்களை எல்லையை தாண்டி வராமலும் எமது அரசாங்கம் இதற்கு சரியான இணக்கமும் தெரிவித்து இந்த இரு நாட்டு மீனவர்களும் அரசாங்கமும் கதைச்சு இனிமேலாத எங்களுக்கு ஒரு முடிவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதோடு எமது கடற்படைக்கு முக்கியமான ஒரு நாங்கள் ஒரு வேண்டுகோளை விடுகிறோம். அவர்களை கட்டுப்படுத்த இயலாட்டி நீங்கள் சுட்டால் அவர்களை பிடியுங்கள், பிடிச்சு அவர்களை சிறையில் அடையுங்கள், அவர்களுடைய படையை கைப்பற்றுங்கள். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதுதான் எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுங்கள்.